தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் காலதாமதம் ஏற்படுத்துகிறார் அப்படின்ற ஒரு வழக்கை தமிழக அரசு சார்பா உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கிறாங்க. அந்த வழக்கை முழுமையா விசாரிச்ச உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு சார்பாகவும் ஆளுநருக்கு ஒரு கொட்டு வைப்பது போலவும் ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த தீர்ப்போட சாராம்சங்கள் என்ன அப்படின்றத பத்தியும் குடியரசுத் தலைவர் இதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றும் விதமா பதினான்கு கேள்விகள் அடங்கிய ஒரு கடிதத்தை உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த கேள்விகள் என்ன அப்படின்றத பத்தியும் அதோட பின்னணி என்னன்றதை பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாம். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம ஆளுநர் வந்து தொடர்ந்து காலதாமதம் ஏற்படுத்துறது, ஆளுநருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட அந்த அதிகாரமான வித் ஹோல்டு பண்ணக்கூடிய அந்த முறையை பயன்படுத்தி வித் ஹோல்டு, அதாவது காலவரையற்ற முடிவெடுக்காம அந்த மசோதா வந்து கிடப்புல போடுறது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தொடர்ச்சியா தமிழக ஆளுநர் வந்து தமிழக அரசுக்கு எதிராக பண்ணிட்டே இருந்தாரு. குறிப்பா தமிழக ஆளுநரா rn ravi வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா பல நெருக்கடிகள் தமிழக அரசுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சட்ட திருத்த மசோதாக்களை ஒப்புதல் கொடுக்காம காலவரையற்ற நாட்கள்ல வந்து அதை தள்ளி போடுறது, கிடப்புல போடுறது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்தாரு. அந்த வகையில tamilnadu அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறாங்க. அதாவது மாநிலத்துல நாங்க எங்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கறது இல்ல அப்படின்றது தான் அந்த வழக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழக அரசுக்கு மட்டும் இல்லாம பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி ஆளுநர்களை வச்சு பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டா இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டு அரசு சார்பில் ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் தொடுத்து ஆளுநருக்கு எதிரான வழக்கை தொடுத்து அதுல வெற்றியும் கண்டிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா ஒரு பத்து மசோதாக்கள் கிட்ட ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காம அதை வந்து கிடப்பிலேயே போட்டிருந்தாரு. ஒரு சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாக்கள், அதாவது நிறைவேற்றி ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் அந்த சட்டமா மாறும். ஒரு மக்களாட்சியில மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு கொடுக்கக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாக்கள் வந்து ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்றது தான் முறையான ஒரு விஷயம். ஆளுநருக்கு வந்து இந்த விஷயத்துல வந்து மொத்தம் மூணு விதமான அதிகாரங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அந்த சட்ட திருத்த மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கலாம், இல்லைன்னா நிராகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆஹ் குடியரசுத் தலைவருக்கு வந்து பரிந்துரை பண்ணலாம் அப்படின்ற மூணு அதிகாரங்கள் இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அரசியலமைப்பு சாசனத்திலே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மூணு முடிவுகளும் ஆளுநர் எடுக்கிறதுக்கான காலக்கெடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடையாது. அவர் எப்போ எடுக்கணும், எப்போ வந்து அதுக்கு அது அந்த மனு மீதான அந்த மசோதா மீதான முடிவு எடுக்கணும் அப்படின்ற காலக்கெடு அப்படின்றது நிர்ணயம் பண்ணல அரசியலமைப்பு சட்டத்துல. அந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தி தொடர்ச்சியா தமிழ்நாட்டு மட்டும் இல்லாம பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர்கள் பயன்படுத்தி அந்த அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒவ்வொரு பாஜக ஆளாத மாநிலங்களுடைய முதலமைச்சருடைய ஒரு குற்றச்சாட்டா இருந்துட்டு வருது. குறிப்பா tamilnadu மட்டும் இல்லாம கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆளும் அரசு, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு ஆளுநர் வந்து ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றாம கிடப்பில் போடுறது மூலயமா மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நலத்திட்டங்கள், அந்த திட்டங்கள், ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து செயல்படுத்த முடியும். செயல்படுத்த முடியாம எல்லா சட்டங்களும் கிடப்பில் போகிறதுனால அந்த அந்த மாநிலத்துடைய அரசு வந்து செயல்பட முடியாத ஒரு நிலைமைக்கு இருக்கிறது அப்படின்றதுதான் எல்லா மாநிலத்துடைய எதிர்கட்சியுள்ள குற்றச்சாட்டா இருந்துச்சு. அந்த வகையில tamilnadu அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு முன்மாதிரியா போய் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. குறிப்பா என்ன அந்த வழக்கு அப்படின்னா, இந்த மாதிரி எங்க மாநிலத்துல tamilnadu ல நாங்க நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்திருத்த மசோதாக்களுக்கு ஆளுநர் முடிவெடுக்காமல் காலதாமதம் ஏற்படுத்துகிறார் அப்படின்றதான் வழக்கு. குறிப்பா மாநில சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டத்தை நிறுத்தி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புறாங்க, ஆளுநருக்கு அனுப்புறாங்க அப்படின்னா ஆளுநர் வந்து அந்த சட்டத்தின் மீது முடிவெடுக்கிறதுக்கான காலக்கு நிர்ணயம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஆனா அதே நேரத்துல ஒரு முறை நிராகரிக்கப்பட்ட ஆளுநர் ஒரு முறை ஒரு சட்ட மசோதா நிராகரிக்கிறாரு அப்படின்னா திரும்ப சட்டமன்றத்துல கூட்டி அதை வந்து சட்ட மசோதாவா இரண்டாவது முறையா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்புனா அதை வந்து கண்டிப்பா ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும் அப்படின்றது தான் சட்டத்துடைய சட்டத்துடைய சட்டம். ஆனா இரண்டாவது முறையா அனுப்பக்கூடிய அந்த மசோதாக்கள் மீதும் ஆளுநர் வந்து முடிவெடுக்காம இருக்காரு. அதுதான் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வித் ஹோல்ட் அப்படின்ற ஒரு அதிகாரம். அதாவது ஆளுநர் எப்போ முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு வரையறை கிடையாது, கால வரையறையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி கால வரையற்ற ஒரு முடிவெடுக்கிறதுக்கான ஆளுநருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட அதிகாரத்தின் மீது ஒரு கேள்வி எழுப்பணும் அப்படின்ற விதமா தமிழக அரசு சார்பா உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. அதுல ஆளுநர் அவர்கள் எங்களுடைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம தொடர்ச்சியா காலதாமதம் செய்யறாரு, இதுல வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை முன்னிட்டு இந்த வழக்கு வந்து தொடுக்கப்படுது. அந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆளுநர் காலதாமதம் ஏற்படுத்துவது ஜனநாயகம் அல்ல, சரியல்ல அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணிட்டு, அடுத்ததா ஆளுநர் இந்த மசோதாக்களுக்கு மீதான முடிவெடுக்கலைன்னா நாங்க எங்களோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மசோதாக்களை நிறைவேற்றிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி தமிழக அரசு சார்பா சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்திருத்த மசோதாக்கள்லாம் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காம காலக்கெடு இல்லாம கிடப்பில் போட்டதுனால அந்த மசோதாக்களுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தங்களோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆளுநருடைய டியூட்டி வந்து மாநில அரசு கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்திட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கிறது அப்படின்றது தான் ஆளுநருடைய பணி. அந்த பணியை வந்து உச்சநீதிமன்றம் தங்களுடைய கையில எடுத்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்போட இந்த விஷயம் வந்து நிக்காம அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆளுநர் இந்த மாதிரி முடிவெடுக்காமல் கால நிர்ணயம் செய்யாமல் கிடப்பில் போட்டாங்க அப்படின்னா மூணு மாசத்துக்குள்ள ஆளுநர் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒருவேளை முடிவெடுக்காம கிடப்பில் போடுறாங்க அப்படின்னா அந்தந்த மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை தொடர்பு கொண்டு ரிட் மனு போடலாம். அப்போ வந்து அதுக்கான விசாரணையில நாங்க வந்து முடிவெடுப்போம், ஆளுநருடைய முடிவை வந்து நாங்க எடுப்போம், அந்த மசோதாக்கள் நிறைவேற்றுவோம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படின்றது தான் அந்த தீர்ப்போட சாராம்சம். இதன் மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சாசனம் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசா மாறின அந்த நாள்ல தொடங்கி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வருஷ சுதந்திர இந்தியாவில் ஆளுநருக்கான அந்த அதிகாரம் வித் ஹோல்டு அப்படின்றது, அதே போல கால வரையற்ற அந்த முடிவு எடுக்கிறதுக்கான கால வரையறை வந்து செய்யப்படாத அந்த ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றம். இது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் ஜனநாயக சக்திகள் எல்லாமே வந்து இதை வரவேற்கவும் செய்யறாங்க அப்படின்றது தான் இந்த தீர்ப்புல வந்து நமக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. முக்கியமா இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு பிறகு tamilnadu வந்து இதுக்கு ஒரு முன்மாதிரியா வழக்கு தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் தலைமையில இது வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சருக்கு மாநில சுயாட்சி நாயகர் அப்படின்ற ஒரு விருதையும் பட்டத்தையுமே கொடுத்து ஒரு கௌரவிச்சிருந்தாங்க அப்படின்றதையும் பார்த்திருந்தோம். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வெளியான பிறகு ஆளுநருக்கு கால நிர்ணயம், அதாவது ஆளுநருக்கு மட்டும் இல்லை, இது குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தக்கூடிய அந்த கால நிர்ணயம், ஒரு சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ நிறைவேற்றி அனுப்பக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஆளுநர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்கணும். அதாவது மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாக்கள் மீது ஆளுநருக்கு இருக்கக்கூடிய மூன்று அதிகாரங்கள் என்ன அப்படின்னா, அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நிராகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கலாம். இதுதான் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம். அப்போ அந்த மூன்று அதிகாரமுமே வந்து மூன்று மாதத்துக்குள்ள நீங்க நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு கட்டளையை, ஒரு உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வெளியிடுறாங்க. இதை இதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றும் விதமா குடியரசு துணைத் தலைவர் ஜெகத் தன்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுகிறது. அதாவது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய செய்யக்கூடிய அந்த பணிகள் எல்லாமே உச்சநீதிமன்றத்தில் செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மூலியமா மாநில ஆளுநர்களுக்கு மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவருக்கும் இந்த கால நிர்ணயம், அதாவது மசோதாக்களுக்கு மீது முடிவெடுக்கக்கூடிய கால நிர்ணயம் மூன்று மாதத்துக்குள்ள முடிவெடுக்கணும் அப்படின்றது பொருந்தும் அப்படின்றது அதுல ரொம்ப முக்கியமான சாராம்சமா இருக்கு. அந்த வகையில இந்திய குடியரசுத் தலைவர் Droupadi Murmu உச்சநீதிமன்றத்துக்கு பதினான்கு கேள்விகள் அடங்கிய கடிதத்தின் மூலியமா கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்னென்ன கேள்விகள், அந்த கேள்விகளோட சாராம்சங்கள் என்னன்றதுதான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். உச்சநீதிமன்றத்துக்கு Droupadi Murmu அவர்கள் பதினான்கு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. கேள்விகள் என்னன்றதான் நம்ம பார்க்க போறோம். கேள்வி வந்து ஒன்று, அதுல வந்து பிரிவு இருநூறின் கீழ் ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு முன் உள்ள அரசியலமைப்பு விருப்பங்கள் என்னென்ன அப்படின்றது கேள்வி நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, ஒரு மசோதா ஆளுநர் முன் சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு இருக்கும் அனைத்து அரசியலமைப்பு விருப்பங்களையும் செயல்படுத்தும் போது அமைச்சரவையால் வழங்கப்படும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்பட்டவரா அப்படின்றதான் கேள்வி நம்பர் டூ. நம்பர் த்ரீ என்னன்னா, பிரிவு இருநூறின் கீழ் ஆளுநரின் அரசியலமைப்பு விருப்புரிமை நியாயப்படுத்தத்தக்கதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. கேள்வி நம்பர் நான்கு என்னன்னா, பிரிவு இருநூறின் கீழ் ஒரு ஆளுநரின் நடவடிக்கைகள் தொடர்பாக நீதித்துறை மறு ஆய்வுக்கு பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு ஒரு முழுமையான தடையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. கேள்வி நம்பர் ஐந்து என்னன்னா, அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் ஆளுநரின் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறையில்லாத நிலையில் சட்டப்பிரிவு இருநூறின் கீழ் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் ஆளுநர் பின் பயன்படுத்துவதற்கான நீதித்துறை உத்தரவுகள் மூலம் காலக்கெடு விதிக்கப்பட்டு செயல்படுத்தும் முறை பரிந்துரைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. நம்பர் சிக்ஸ் என்னன்னா, பிரிவு இருநூத்தி ஒன்னின் கீழ் குடியரசுத் தலைவரால் அரசியலமைப்பு விருப்ப உரிமையை பயன்படுத்துவது நியாயப்படுத்தத்தக்கதா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் செவன், அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறை இல்லாத நிலையில் பிரிவு இருநூத்தி ஒன்னின் கீழ் குடியரசுத் தலைவரின் விருப்ப உரிமையை பயன்படுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவுகளையும் மூலம் காலக்கெடுவை விதிக்க முடியுமா, செயல்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் எயிட் என்னன்னா, ஆளுநர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஒதுக்கும் போது பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் கீழ் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை பெறவும் உச்சநீதிமன்றத்தின் கருத்தை பெறவும் குடியரசுத் தலைவர் கட்டு கடமைப்பட்டுள்ளாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் ஒன்பது, ஒரு மசோதா சட்டமாக மாறுவதற்கு முன் நீதிமன்றங்கள் எந்த வகையிலும் அதன் உள்ளடக்கங்கள் மற்றும் தீர்ப்பு மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்களா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் பத்து, மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட மசோதா ஆளுநர் ஒப்புதல் இல்லாமல் சட்டமாக நிறைவேற்ற முடியுமா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் பதினொன்று, பிரிவு நூத்தி நாற்பத்தி ஐந்து மூன்று இதன்படி எந்த ஒரு உச்சநீதிமன்ற அமர்வும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்த கணிசமான சட்ட கேள்விகளை உள்ளடக்கியதா என்பதை முதலில் முடிவு செய்து குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அனு அதை அனுப்புவது கட்டாயம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்பர் பன்னெண்டு, பிரிவு நூத்தி முப்பத்தி ஒன்றின் கீழ் வழக்கு தொடர்வதை தவிர மற்ற அரசு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கு உச்சநீதிமன்றத்தின் வேறு எந்த அதிகார வரம்பையும் அரசியலமைப்பு சட்டம் தடை செய்கிறதா தடை செய்கிறதா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. பதிமூன்று, அரசியலமைப்பு அதிகாரங்கள் மற்றும் குடியரசுத் தலைவரின் ஆளுநரின் உத்தரவுகளையும் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டின் கீழ் எந்த வகையிலும் மாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. நம்பர் பதினான்கு, முரணான உத்தரவுகளை பிறப்பித்தல், ஆணைகளை பிறப்பித்தல் வரை பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு நீடிக்கப்பட்டு படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியுமே குடியரசுத் தலைவர் Droupadi Murmu உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட அந்த ஒரு பதினாலு கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதோட சாராம்சம் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் ஆளுநர் அப்புறமா குடியரசுத் தலைவருக்கு உத்தரவிட முடியுமா, அதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கா அப்படின்ற ஒரு வகையில தான் இந்த கேள்விகள் வந்து அமைஞ்சிருக்கு. உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வந்து இதை வெற்றி பெற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாமே கொண்டாடி தீர்க்கிறாங்க. இந்த அடிப்படையில் இந்திய குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த பதினான்கு கேள்விகளும் கிட்டத்தட்ட இந்த தீர்ப்பின் மீது மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுமா, இல்லை வேற ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்ற ஒரு அச்சத்தையுமே இந்த எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஏற்படுத்தியிருக்குன்றது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த செய்தியினுடைய அடுத்தடுத்த கட்டத்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத இனி வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களை சுத்தி நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை தொடர்ச்சியா ரொம்ப சுருக்கமாகவும் எளிதாகவும் பார்க்கணும் அப்படின்னா சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.